seema Haider கர்ப்பம் – தீவிர விசாரணை நடத்தி கண்டுபிடித்த உத்தரப்பிரதேச போலீஸ். ஏண்டா நான் எதை கண்டுபிடிக்க சொன்னா நீ எதை கண்டுபிடிச்ச பாரு அப்படின்னு கவுண்டமணி ஒரு படத்துல ரொம்ப காமெடியா ஓட்டி தள்ளியிருப்பாரு. அதே மாதிரி பாகிஸ்தான் பொண்ணு அந்த சீமா ஹைதர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அப்படி இப்படி நம்ம கூட பேசினோமே, அதே பொண்ணுதான் உளவாளியா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல அவங்க கிட்ட உத்தரப்பிரதேச போலீசார் தீவிரமா தேங்காய் துருவுற மாதிரி விசாரணை நடத்துனாங்க. இதுல அவங்க கண்டுபிடிச்ச தகவல் உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியான ஒண்ணு அப்படிங்கிறது இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கு. அதாகப்பட்டது சீமா ஹைதருக்கு ஏற்கனவே ஆஹ், தன்னோட பாகிஸ்தான் கணவர் மூலமா நாலு குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ அஞ்சாவது முறையா கர்ப்பமா இருக்கிறதா டிஎன்ஏ ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கர்ப்பத்துக்கு யாரு காரணம் அப்படின்னு தானே? இதையும் நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க போலீஸ்னு மக்கள் கண்டிப்பா கேட்பாங்கன்னு தெரிஞ்சு அதையும் போலீஸ் ரொம்ப தீவிரமா விசாரணை நடத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. நொய்டா இளைஞர் sachin meena தான் இந்த கர்ப்பத்துக்கு காரணம்னு தீவிர புலன் விசாரணை நடத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐயா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நான் தீவிரவாதி இல்ல, என்னை வந்து நீங்க அவ்வளோ பெரிய ரேஞ்சுக்கெல்லாம் நீங்க பில்டப் எல்லாம் கொடுத்து நீங்க பாட்டுக்கு விசாரணை நடத்துறீங்க, இப்ப மொக்க வாங்கினது யாரு, நீங்க தானே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஒர்த் இல்லை அப்படிங்கிறது சீமா ஹைதர் கெஞ்சி கேட்டிருக்கிறாங்க. நாட்டுல பல பிரச்சனைகள் எல்லாம் என்னென்னமோ எப்பப்போ எந்தெந்த மாதிரி ரூபத்துல எல்லாம் வெடிக்குமோ அப்படியோ இப்படியோன்னு சொல்லிட்டு நாம பாட்டுக்கு பயந்துட்டு இருந்தோம். இப்பேற்பட்ட ஒரு பதட்டமான சூழல் நிலவக்கூடிய இந்த ஒரு நேரத்துல இந்த செய்தி நேஷனல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்னத்த சொல்றது, இப்படியும் ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற என்னத்த சொல்ல. இந்த மாதிரி லேட்டஸ்டான ட்ரெண்டிங் news எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கியூ செவனோட அஃபிஷியல் ஃபேஸ்புக் பேஜையும் யூடியூப் பேஜையும் நீங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உடனுக்குடன் கிடைக்க பெறுவீர்கள். என்ன நான் சொல்றது?